உலகெங்கும் வாழும் அனைத்து ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அருளின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஆன்மீக ஜோதிடர் அருள், அரக்கோணத்தில் இருந்து. இன்றைய பதிவு, தொழிலில் பிரச்சனை ஏற்படக்கூடிய காலகட்டம் எது? இப்போ ஒருடைய ஜோதிட ஆய்வை, ஒருடைய ஜாதகத்தை பதிவு செய்திருக்கோம். அதில் வந்து ஆய்வு செய்வோம். ஆய்வு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய முறையில் முதல்ல ஆய்வு செய்வோம். அதற்கு பிறகு ALP முறையிலையும் ஆய்வு செய்வோம். பாரம்பரியம் முறை, நான் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறை கடந்த பத்து வருட காலங்களாக பயின்றவன். ஒரு ஒரு தலை சிறந்த குருமார்களிடம் பயின்றவன் நான். அதுக்கப்புறம் நாடி முறையை பயின்றவன். இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு குறைபாடு, எனக்கு பலன் சொல்வதிலோ மற்றவருடைய இதில் வந்து ஒரு சிறிய குறைபாடு, அதற்கு வந்து நான் பாரம்பரிய ஜோதிட முறையை நான் குறை சொல்லலை. எனக்கு அனுபவம் குறை, அவ்வளோதான். நான் வந்து அதில் வந்து நான் அதான் சொல்லிக்க முடியும், அவ்வளோதான். ஏன்னா அனைத்து ஜோதிட முறைகளுக்குமே தாய் பாரம்பரியம். அப்படி இந்த பத்து வருட கால அனுபவங்களில் எனக்கு பல ஜோதிட முறைகளை நான் போயிட்டு அதில் பார்த்துருக்கும் பொழுது எனக்கு மன நிறைவு ஏற்படாதவருடைய சூழலில் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாகத்தான் பொது உடைமை மூர்த்தி ஐயா என்ற ஒருடைய மனிதரை நான் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது சென்னையில் நெல்லை வசந்தன் ஐயா அவனுடைய கூட. அப்போது இந்த ALP முறையை வந்து லக்னமும் ராசியும் பிறப்பு லக்னத்திலிருந்து வந்து ஒவ்வொரு பத்து வருடங்களுக்கும் மாறுது அப்படின்றனுடைய ஒரு புதிய ஒரு கோணத்தில் வந்து ஜோதிட ஆய்வு செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டு அங்கே நான் போனேன் அவருடைய கிளாஸுக்கு. அதிலிருந்து அதனுடைய ம அனைத்து விதிகளும் பாரம்பரிய விதிகள் தான், அதில் வந்து எதுவும் கிடையாது. சில மாற்றங்கள் மட்டும் செஞ்சுருக்கோம் செஞ்சிருக்காரு என்னுடைய என்னுடைய அருமை குருநாதர் பொதுவுடைமை மூர்த்தி ஐயா அவர்கள். அந்தனுடைய ஒரு ஒருடைய சூழலில் லக்னத்தை வந்து இது பண் லக்னத்தை ஒவ்வொரு பத்து வருட காலத்திற்கும் லக்னத்தை நகர்த்தி பார்க்கும் பொழுது அந்த பலன்கள் துல்லியமான ஒரு பலன்கள். அதில் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பிரமிப்பாகவே இருக்குது. அது எப்படி அது சொல்லிட்டு வார்த்தைகளை தெரிவிக்க முடியல. அதனுடைய காரணங்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவுகள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிறோம். இந்தனுடைய பதிவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவு தான். விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவு. இந்த விழிப்புணர்வு சார்ந்த ஒரு பதிவுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறோம். நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குதா இருந்தால் நல்லது. சப்ஸ்கிரைப் செய்யாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்குதா இருந்தால் நீங்கள் வந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சென்றடையும். மீண்டும் சொல்கிறோம், இந்த பதிவு என்னுடைய ஜோதிடத்துறைக்கு என்னுடைய ஜோதிடத்துறைக்கு எனக்கு அளித்த இறைவனுடைய அந்த பொக்கிஷத்தை உங்களை பாதுகாக்க விழிப்புணர்வுக்காக மட்டுமே இந்த பதிவு என்பதை நான் சொல்லிட்டு என்னுடைய ஜோதிட ஆய்வுக்கு செல்கிறேன். வாங்க.
இப்போ இந்தனுடைய ஜாதகம் ஒருடைய ஆணின் ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஒன்பது ஏஎம் காலை திண்டிவனத்தில் பிறந்திருக்காரு ஆண் ஜாதகம். பிறப்பு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், ராசி கும்பராசி. இது வந்து பாரம்பரிய ஜோதிட முறை. இப்போ இவருக்கு பாரம்பரிய முறை அந்த இதன்படி சனி தசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் போய்கிட்டு இருக்கு இவருக்கு. இவருக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், கடந்த ஒரு பத்து வருட காலமாகவே தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நஷ்டம். கடன் வாங்குவார், அதில் வந்து தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார், தொழில் நஷ்டம் ஆடுவார். கடன் வாங்குறது, இவர் பார்க்குறது, இது வந்து ஒரு ஒருடைய ஜோதிடத்திற்கு அவர் வந்து போயிருக்காரு. அந்த ஜோதிடர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் செஞ்சால் நீங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தொழில் செஞ்சு கடந்த பத்து வருட காலமாக வந்து அதிகப்படியான லாஸ் அவர் சந்திச்சிருக்காரு. சரி, பாரம்பரிய முறைகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கன்னி லக்னத்திற்கு ஆறு கூடியவனும் ஐந்து ஆறு கூடியவர், அவர் பதினொன்றில் இருக்கார். தொழில்காரகன் சுக்கிர பகவானோட தொடர்பு இருக்கார். அவர் தொழில்காரகன் நல்லா தான் இருக்கார். பத்தாம் அதிபதி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் விரயத்தில் இருக்கார். செவ்வாயும் குருவும் இருக்காங்க. பாதகாதிபதி ஏழில் ஏழாம் அதிபதி பாதகாதிபதியாக வரும் கன்னி லக்னத்துக்கு. அவர் வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் அமர்வதும், மூன்று கூடியவனும் எட்டு கூடியவனும் வந்து மூன்று கூடிய செவ்வாயும் எட்டு கூடிய செவ்வாயும் அவர் பத்தில் அமர்வதும், மூன்றுன்றது வந்து இடமாற்றம், அடிக்கடி இடமாற்றம், எட்டுன்றது வந்து தடைகள், தாமதம், பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியது. இந்த லக்னத்திற்கு அவர் பாவி வேற, அவர் போயிட்டு பத்தில் அமர்வது வந்து பாரம்பரிய ரீதியாக கூட வந்து அது வந்து பார்த்திங்கன்னா தொழில் தொடங்குவதற்கான உத்தமமான ஒரு செயல் கிடையாது. அது பாரம்பரிய முறை கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் பா பத்தாம் பாவத்தை விட ஆறாம் பாவம் வலுவாக இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு தொழிலை விட வேலைக்கு செல்வது உத்தமம். சரி, ஆனால் இப்போ சனி தசை போய்கிட்டு இருக்கு. அது வந்து ஒரு ஒரு தசை நல்ல தசையாக இருக்குது அப்படின்றதுனால தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டு நம்முடைய ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்பி அவர் வந்து ஜோதிடம் வந்து இப்போ அவர் தொழில் தொடங்கியிருக்காரு. இப்போ நம்ம ALP முறையில் இவர் எப்படியான ஒரு ஜாதக அமைப்பில் வந்து இவர் தொழிலை வந்து அதிகப்படியான தொழில் லாஸ் பண்ணியிருக்காரு. இன்வெஸ்ட்மெண்ட் இவர் என்ன பண்ணுறாரு, கடன் வாங்குவார், தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவார், அதை வந்து அதிகப்படியான லாஸ் பண்ணுவார். திரும்ப ஒரு டூ இயர்ஸ் கழித்து அதிகப்படியான முதலீடை வந்து செய்வார். இப்போ செஞ்சு அதில் மாடிஃபிகேஷன் பண்ணுவார், அப்படி பண்ணி இப்படி பண்ண விளம்பரங்கள் கொடுப்பார், மறுபடியும் லாஸ். இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அதற்கான ஜோதிட ஆய்வு மட்டும் இப்போ நம்ம வந்து பார்ப்போம். பார்ப்போமா? வாங்க. கன்னி லக்னம். இப்போ இதில் பிறந்து கன்னியில பிறந்து அவர் துலாமில் விருச்சகம், தனுசு, மகரம், இப்போ கும்பத்தை வந்து இவர் அடைஞ்சிருக்கார். இவர் உடல் வந்து உள்ளமும் வளர்ந்து இங்கே அடைஞ்சிருக்கார். ALP என்றது வந்து அக்ஷய ராசி பத்ததி. இப்போ இவருக்கு சனி தசை இயங்குவதால் இங்க மீன ராசி இவருக்கு இயங்குது. உத்திரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரம் இயங்குது. ஏன்னா சனியினுடைய தசை இல்லையா, உத்திரட்டாதி இயங்குது இப்போ இவருக்கு. சரி, அப்போது இவர் எங்கேயாவது கோயிலுக்கு போனாலோ பரிகா இவர் வந்து ஏதாவது அர்ச்சனை செய்தாலோ மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்றனுடைய இதுக்கு வந்து அவர் சொல்லி அர்ச்சனை பண்ணுறது சிறப்பு. நம்ம வந்து ஜென்ம லக்னத்தின்படியே சொல்கிறத விட இதை சொன்னால் இன்னும் அவருக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்போது ALP வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் அவருக்கு இயங்குது. இந்த ஏஎல்பியின் படி பத்தாம் பாவத்தினுடைய அதிபதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஓகேவா? இந்த லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி விருச்சிகம். விருச்சிகத்தினுடைய அதிபதி இந்த பத்தோட காலம் முதல்ல இந்த பத்தோட காலங்கள் இயங்கக்கூடிய இந்த அதிபதி இவரே போயிட்டு ஆறில் அமர்கிறார். இந்த ஆறாம் வீட்டு அதிபதி சந்திரன் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பாவத்துக்கு எட்டுலையும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை ஆகிறாங்க சனியும் சந்திரனும். இப்போ சனியும் சந்திரனுமே பகை கிரகங்கள். அது பாவ ரீதியாகவும் கூட ஆறு எட்டா வந்து வரும்பொழுது அது சரியில்லாத ஒரு சூழல் ஏஎல்பிக்கு கும்பலக்கணத்திற்கு. சரி, இந்த பத்து வருட காலம் இயங்கக்கூடிய சனி பகவான் அவர் ஆறில் இருக்கும் பொழுது அதனுடைய ஆறாம் அதிபதி வந்து பரிவர்த்தனை ஆகி அவர் வந்து கும்ப லக்னத்தில் இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு சூழல் இருக்கு. இந்த பத்து வருட காலங்கள் இப்படிதான் இருக்குமா? இப்போ தொழில் சப்ஜெக்ட் இவர் பார்க்கும் பொழுது தொழில் பாவத்தை பார்க்கும் பொழுது இந்த பாவத்திற்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் இவர் எப்படி இருக்காரு? இந்த பத்தாம் பாவத்தினுடைய செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த ஏஎல்பிக்கு ஐந்தில் அமர்கிறார், ஐந்தில் இருக்கிறார். இப்போ ஐந்தில் இருக்கும் பொழுது ALP ஐந்து என்பது அதிர்ஷ்டம் இல்லையா? சூப்பரான இருக்கணும், அருமையா இருக்கணும் இல்லையா? தொழில் சிறக்கணும் இல்லையா? ஏன் சிறக்கலை, ஏன் வந்து போகலை அப்படின்னு சொன்னா பத்தாம் பாவத்துக்கு அவர் எட்டில் அமர்கிறார். அந்தனுடைய பத்துக்கு அவர் எட்டில் அமரும் பொழுது அப்போ தொழில் சரிவு அடையக்கூடிய, தொழில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தை இந்த என்னுடைய ALP முறையில நமக்கு தெள்ள தெளிவா தெரியுது. சரி, அதற்கு உள்ள நாம போகும்போது பத்து வருட காலங்கள் இப்படிதான் இயங்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இந்த ஏஎல்பியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர நாதர்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஏஎல்பியில இந்த கும்பத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அவிட்டம் மூன்றாம் பாதமும் நான்காம் பாதம் இருக்கா, அதை அவர் கடந்துட்டார். சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு பாதங்கள் இருக்கா. இந்த சதயத்தினுடைய நட்சத்திர அதிபதி ராகு பகவான். ரைட். இப்போ இவர் சதயம் மூன்றாம் பிளேஸை கடக்கிறார். பூரட்டாதி, இந்த சதயம் முடிச்சுட்டு அவர் எங்க வருவார்னா பூரட்டாதி நட்சத்திராதிபதி குரு பகவான் இயக்குவார். அவர் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் வரை இந்த ஒன்பது பாதங்கள் இவர் வந்து நிறைவு செய்யும் பொழுது இந்த மூன்று நட்சத்திராதிபதிகள் எங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா செவ்வாய் பகவான் இவர் வந்து ஐந்தில் உட்கார்ந்துட்டு இருக்காரு, பத்துக்கு அவர் எட்டில். அப்போ இந்த அவிட்டம் மூணு நாலு எப்படி இருக்கும் அவருக்கு இருந்திருக்கும், பார்த்தாவே சொல்லியிருப்பலாமே. வேண்டாங்க, தொழில் வேண்டாங்க, நீங்க வேலைக்கு போங்க, அந்த வேலையில கூட வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறிய சிறிய பிரச்சனைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்க பொறுத்து தான் இருக்கணும் அப்படின்றது ALP முறையில் நம்ம தெல்ல தெளிவாக சொல்லியிருப்போம்.
முதலீடு செய்ய வேண்டாம், முதலீடுகள் வேண்டாம். சரி சரி, செவ்வாய் அவர் கடந்துட்டார். அதுக்கு ராகு பகவான் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் இருக்கு இல்லையா? அந்த நாலரை வருடங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும் இல்லையா? அப்போ அந்த சதய பகவான் சதயத்தினுடைய நட்சத்திர அதிபதி எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா, இந்த லக்னத்திற்கு இவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொன்னா எட்டில் அமர்கிறார். சதயத்திற்கு எட்டில் அமருகிறார். லக்ன அதிபதி இப்போ இங்க இது கர்மாவின் அடிப்படையில் இவருக்கு தொழில பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுத்துக்கும் வேறுபாடு பாருங்க. பத்துக்கு அவர் எட்டில் அமர்வதும் லக்னத்திற்கு எட்டில் அமர்வதும் ரெண்டுத்துக்கும் வேறுபாடு. இங்க என்ன பத்தாம் பாவத்துக்கு அவர் பதினொன்னுல இருப்பார். அப்போ பத்துக்கு பதினொன்னுல இருக்கக்கூடிய அந்த இதுக்கும் லக்னத்திற்கு எட்டுல இருக்கும்போது இங்க லக்ன இந்த ஜாதகனுடைய செயல்பாடுகளே இவருடைய முதலீடுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா குந்தகத்தை விளைவிக்கக்கூடிய செயல். இங்க பத்துக்கு எட்டில் அமரும் பொழுது அது கர்மா, அது தீர்க்கவே முடியாது. இதற்கு பரிகாரம் உண்டு, இதுக்கு பரிகாரம் இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ சதயம் இங்க இயங்கும் போது ராகு பகவான் அவர் எட்டில் இருக்க இந்த நாலு வருஷம் எப்படி இருக்கும்? இவருடைய ஜாதகருடைய செயல்பாடுகளே அவர் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இந்த ஜாதகர் வந்து இதனுடைய பத்தோட காலங்கள் இயங்கக்கூடிய அந்த வீட்டினுடைய அதிபதி அவர் அவர் ஸ்ட்ராங்கா இருக்காருன்னா அவர் ஆறில் போய் உட்காந்துட்டு இருக்கார். லக்ன அதிபதியே கடன் வாங்கணும் அப்படின்றனுடைய ஸ்தானத்தில் உட்காரும் பொழுது அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய நட்சத்திர நாதர்கள் அப்படிதான் இருக்காங்க. அப்போ இந்தனுடைய இந்தனுடைய இது சதயனுடைய காலகட்டமும் அவர் அப்படிதான், நாலரை வருஷம் அப்படிதான் இருக்கு. சரி, அடுத்து வரக்கூடிய குரு பகவானுடைய அந்த காலகட்டமாவது எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா பூரட்டாதி ஒன்னு, பூரட்டாதி இரண்டு, பூரட்டாதி மூன்று எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அந்த குரு பகவானும் அவர் போயிட்டு என்ன பண்றாரு, லக்னத்திற்கு ஐந்தில் பத்துக்கு எட்டில். அப்போ பத்து வருட காலங்களும் தொழில் செய்வதற்கு உகந்த முதலீடு செய்வதற்கான உகந்த காலகட்டம் இல்லை. பார்த்தாவே நம்ம சொல்லிடுவோம், நீங்க இது மாதிரி போகாதீங்க வராதீங்க இது மாதிரின்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு எங்கிட்ட வந்த பிறகு நாங்கள் வந்து இவருக்கு சொல்லி அதற்கு உண்டான தீர்வை சொல்லி அந்த தீர்வின்படி இப்போ அவர் செய்திருக்கார். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மன திருப்தியோடு இருந்திருக்கார். அவ்வளோதான் நம்ம செய்ய முடியும் ஜோதிடத்தில். ஓகேங்களா? இங்கே ஜூ பொம்பா வேலை நம்ம செய்ய முடியாது. அவருக்கு என்ன சொல்லிட்டு பிஃபோர் அலாட் பண்ண முடியும். ஒருடைய ஜோதிடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அபாய சங்கிலியோ அதிர்ஷ்ட சங்கிலியோ முன்கூடியே நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வருது, நீங்க இதுக்கு தகுந்தாற் போல உங்க ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல நீங்க வாழ கத்துக்குங்கன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை மணியை அடிக்க முடியும். அது அதிர்ஷ்டமாக இருக்கலாம், இல்லது துரதிருஷ்டமாகவும் இருக்கலாம். அது முன்கூடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வாழ்க்கையினுடைய அமைப்பை மாற்றிக்கணும். இதுதான் நமக்கு ஜாதக அமைப்பு. இதுக்கு தகுந்தாற் போல் நம்முடைய வாழ்க்கையினுடைய அமைப்பை மாற்றிக்கிறது வந்து ஒரு புத்திசாலித்தனம். அதற்கு என்ன கிரகங்கள் வந்து வலு குன்றி இருக்கோ அந்த அந்த கிரகத்தை நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த கிரகத்தை வலுப்படுத்துவதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பாதகமான கிரகங்கள் இருக்கும்பொழுது வலுப்படுத்தாம அந்த கிரகத்தினுடைய தெய்வத்தை நீங்க போயிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட முறையிடும் பொழுது அந்த கிரகங்கள் வந்து உங்களுடைய ஆதிக்கம் குறையும். சரி, இப்போ இந்த மூன்று வருட காலங்கள் இப்படி இருக்கா, இது செய்யும் பொழுது உங்களுக்கு இது போல ஒரு சூழல் இருக்கு, அதுக்கு பிறகாவது அவருக்கு தொழில் செய்யலாமா அப்படின்னு சொன்னா இப்போ இங்க இங்க வருது உங்களுக்கு லக்னம் மாறும் பொழுது அப்போ பூரட்டாதி நாலு இயங்குது. அந்த பூரட்டாதி நாலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா லக்ன அதிபதியை வந்து அவர் நாலில் அமருகிறார். அவரே பத்தாம் அதிபதி கூட. பத்துக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருட காலம் நல்லா இருக்கும். பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இயங்கும் பொழுது சனி பகவான் அதே ஐந்தில், இப்போ பத்துக்கு எட்டு. இப்போ தொழில் செய்யக்கூடாதுன்னு தெரியுதுங்க, அவ்வளோதாங்க சப்ஜெக்டு. வேலைக்கு போகணும்னு தெரியுதுங்க, சிம்பிள். ஓகேங்களா? எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்? குறைந்தது எனக்கு தெரிந்த ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் லாஸ். குறைந்தது ஐம்பது லட்சம் ரூபாய் லாஸ். இதுதான் வந்து ஒரு ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூடியே நம்ம சொல்லக்கூடிய ஒரு எச்சரிக்கை மணி. இதற்கு தகுந்த மாதிரி இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லை, இப்போ இவருக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பமாயிருக்கு. ஓகேங்களா? இப்போ இதற்கான இவருக்கு வந்து பரிகாரமும் சொல்லியிருக்கோம், இவருக்கான தீர்வும் சொல்லியிருக்கோம். இதுக்கான அந்த தீர்வின்படி இந்த ஜாதகம் நடந்துட்டு இருக்காரு. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மன நிம்மதியோடு இருக்காரு. அவருக்கு என்ன ஏற்படும், எந்தெந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு முழுசாக பலன் சொல்லியிருக்கோம். அவர் திருப்தியோடு இருக்கார் அவருக்கு. ஓகேங்களா? இந்த பதிவு இதோட உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பின் எங்களுடைய பதிவினுடைய கீழே எங்களுடைய தொலைபேசி எண்ணை கொடுக்குறோம். அந்த தொலைபேசி எண்ணுக்கு உங்களை உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருப்பின் நீங்கள் வந்து அதில் வந்து கேள்வியில் கேட்கலாம். எங்களுடைய Jupiter astro vision சார்பாக எங்களுடைய ஜோதிடனுடைய குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த ஆலோசனையை கொடுப்பாங்க. எனக்கு நேரம் இருக்கும் பொழுது மட்டும் நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். மீண்டும் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய பதிவுகள் மீண்டும் மீண்டும் வந்து சேரும். உங்களிருந்து இந்த பதிவு இதோட நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். உங்களிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஜோதிட நண்பன் அருள். நன்றி, வணக்கம்.